Hi friends, welcome to Raj Media Powers. எல்லாம் எப்படி இருக்கீங்க? Hi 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 hi, welcome to all. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மாதம்பட்டி ரங்கராஜ் விசஸ் ஜாய் கிரிசில்டா, இவங்க ரெண்டு பேர் பிரச்சனையை பற்றி இன்றைக்கி நம்ம மீட் அவுட் பண்ண போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன கிளிப் வந்து இவங்களை பற்றி பார்த்துட்டு வந்துடலாம் ப்ளீஸ்.
ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிரிசில்டா சமையல் கலைஞரும் நடிகருமான மாதம்பட்டி ரங்கராஜை கடந்த 2023ஆம் ஆண்டு சென்னை திருவான்மியூரில் உள்ள கோவிலில் வைத்து சிம்பிளாக திருமணம் செய்து கொண்டதாக சொல்லப்படுகிறது. இருவரும் 2 ஆண்டுகள் கணவன் மனைவியாக வாழ்ந்து வந்ததாக கூறப்படுகிறது. கடந்த ஜூலை மாதம் இவர்களின் திருமண வாழ்க்கை வெளிச்சத்துக்கு வந்தது. ஜூலை மாதம் மாலையும் கழுத்துமாக நிற்கும் புகைப்படத்தை சமூக வலைதளத்தில் வெளியிட்ட ஜாய் கிரிசில்டா தாங்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்டதாக கூறியிருந்தார். அந்த பதிவு போட்ட மறுதினமே தான் 6 மாதம் கர்ப்பமாக இருப்பதாக கூறி அதிர்ச்சி அளித்தார். அதன் தொடர்ச்சியாக மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை திருமணம் செய்து கர்ப்பமாக்கிவிட்டு ஏமாற்றிவிட்டதாக ஜாய் கிரிசில்டா புகார் அளித்தார். அதன் பிறகுதான் இந்த விவகாரம் பூதாகரமாக வெடித்தது. மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை அடித்து துன்புறுத்தியதாகவும் தான் கடந்த 2 ஆண்டுகளில் 4 முறை கர்ப்பமானதாகவும் அதில் 3 முறை கருக்கலைப்பு செய்துவிட்டதாகவும் 4வது முறையும் கருக்கலைப்பு செய்ய முயன்ற போது அதை செய்தால் உயிருக்கே ஆபத்து வரும் என டாக்டர்கள் சொன்னதாகவும் கூறியிருந்தார். அது மட்டும் இன்றி மாதம்பட்டி ரங்கராஜ் மீது மகளிர் ஆணையத்திலும் புகார் அளித்திருந்தார் ஜாய். அது தொடர்பான விசாரணைக்கும் மாதம்பட்டி ரங்கராஜ் ஆஜராகியிருந்தார். இந்த சூழலில் ஜாய்க்கு குழந்தை பிறந்தது. தன்னை காதலித்து திருமணம் செய்து கொண்டதையும் குழந்தைக்கு தான் தான் அப்பா என்பதையும் மாதம்பட்டி ரங்கராஜ் ஒப்புக்கொண்டதாக ஜாய் இன்ஸ்டாகிராமில் ஒரு பதிவு போட்டிருந்தார். ஆனால் அதை திட்டவட்டமாக மறுத்த மாதம்பட்டி ரங்கராஜ் மகளிர் ஆணையத்தில் தான் எதையும் ஒப்புக்கொள்ளவில்லை என்றும் அது என்னுடைய குழந்தை இல்லை, அதற்காக DNA test எடுக்கவும் தயாராக இருக்கிறேன் என அறிக்கை வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கை வெளியாகி 15 நாட்களான நிலையில் மீண்டும் ஜாய் இன்ஸ்டாகிராமில் ஒரு பதிவிட்டிருந்தார். அதில் என் புருஷன் மாதம்பட்டி ரங்கராஜ பாத்தீங்கன்னா அவரை DNA test எடுக்க வர சொல்லுங்க, அவர் DNA statement விட்டு 15 நாள் ஆச்சு, இப்போ எங்க தலைமறைவாக இருக்காரு, உங்களுக்கு நேர்மையும் துணிவும் இருந்தால் DNA test எடுக்க வாங்க ஹஸ்பண்ட் மாதம்பட்டி ரங்கராஜ் என குறிப்பிட்டு அவருடன் ஜோடியாக எடுத்துக்கொண்ட அன்சீன் புகைப்படத்தை பதிவிட்டிருந்தார். இந்த பிரச்சனை ஆரம்பித்ததில் இருந்தே ஜாய் கிரிசில்டா சமூக வலைதளத்தில் போட்டோ வீடியோக்களை பதிவிடும் போது மாதம்பட்டி பாகசாலா நிறுவனத்தையும் டேக் செய்திருந்தார். இந்த விவகாரத்தில் மாதம்பட்டி பாகசாலா நிறுவனத்தை தொடர்புபடுத்தி சமூக வலைதளங்களில் கருத்துக்கள் பதிவிட ஜாய் கிரிசில்டாவுக்கு தடை விதிக்க கோரி மாதம்பட்டி தங்கவேலு ஹாஸ்பிட்டாலிட்டி பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கை நீதிபதி செந்தில்குமார் விசாரித்தார். கிரிசில்டாவின் சமூக வலைதள பதிவுகளால் ஆகஸ்ட் 3ஆம் தேதி முதல் செப்டம்பர் வரை 11,21,25,000 ரூபாய் கேட்டரிங் ஆர்டர்கள் ரத்தாகியுள்ளது என்றும் அவரின் சமூக வலைதள பதிவுகளை நீக்கவும் மாதம்பட்டி பாகசாலா நிறுவனத்தை தொடர்புபடுத்த தடை விதிக்க வேண்டும் எனவும் மாதம்பட்டி பாகசாலா நிறுவனத்தின் சார்பில் வாதிடப்பட்டது. சமூக வலைதள பதிவுகளில் மாதம்பட்டி பாகராஜ் நிறுவனம் பற்றியோ நிறுவனத்தின் வர்த்தக நடவடிக்கை குறித்தோ எதையும் பதிவிடவில்லை என்றும் 11 கோடி இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறும் நிலையில் கேட்டரிங் ஆர்டர் எப்போது புக் செய்தனர், எப்போது ரத்து செய்யப்பட்டது, எவ்வளவு அட்வான்ஸ் பெறப்பட்டது, எவ்வளவு அட்வான்ஸ் திரும்ப கொடுக்கப்பட்டது போன்ற எந்த விவரங்களையும் தெரிவிக்கவில்லை என்றும் கேட்டரிங் ஆர்டர்கள் ரத்தானதற்கும் கிரிசில்டா கருத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை எனவும் கிரிசில்டா தரப்பில் வாதிடப்பட்டது. இரண்டு தரப்பு வாதங்களையும் கேட்டறிந்த நீதிபதி தடை கோரிய மனு மீதான தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்தார். இந்த நிலையில் அந்த வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. நீதிபதி செந்தில்குமார் ஜாய் கிரிசில்டாவுக்கு எதிராக மாதம்பட்டி பாகசாலா நிறுவனம் தொடர்ந்த வழக்கை தள்ளுபடி செய்து தீர்ப்பளித்துள்ளார்.
ஸோ இது சம்மந்தப்பட்டு மாதம்பட்டி ரங்கராஜ் சோசியல் வெல்ஃபேர்ஸில் போய் அப்பீர் ஆகி அவர் தரப்பு விளக்கத்தை அவர் தெளிவாக கொடுத்துருக்காரு.
ஸோ இந்த சுச்சுவேஷனில் மாதம்பட்டி ரங்கராஜ் அவருடைய பேருக்கும் அவருடைய நிறுவனத்தின் பேருக்கும் ஏதும் பங்கம் விளைவிக்கிறார் அப்படின்னு சொல்லி மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த பெட்டிஷனை ஜஸ்டிஸ் விசாரிச்சு பார்த்துட்டு, நீங்கள் இப்போ நான் இந்த பெட்டிஷனை I will dismiss the petition, please take this petition to the civil சூட்னு சொல்லிட்டு சிவில் நேச்சர்னு சொல்லி தள்ளி விட்டாராம். ஸோ மாதம்பட்டி ரங்கராஜ் ஜாய் கிறிஸ்டல்டா மேலே அவர் ஒரு 6 வழக்கு பதிவு பண்ணுறாரு. ஸோ ஜாய் கிறிஸ்டல்டா அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயத்துக்காக இவர் மேலே கேஸ் போட்டிருக்காங்க. ஸோ இது completely depends on the law. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அபவுட் மாதம்பட்டி, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஃபாதர் வாழ்ந்த காலகட்டத்திலேருந்தே ரொம்ப கடுமையாக பாடுபட்டு ஒரு கேட்ரிங் இண்டஸ்ட்ரியில் ரொம்ப வந்து பர்ஃபெக்ஷனோட அவர் வந்து நிறைய கேட்ரிங்ஸ்லாம் ஹேண்டில் பண்ணி பெரிய பெரிய கான்ட்ராக்ட்ஸ்லாம் எடுத்து, இப்போ ஹுண்டா இந்த மாதிரி பெரிய பெரிய lump sum of the employees work பண்ணுற கான்ட்ராக்ட்ஸ்லாம் எடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்க மேலே வந்திருக்காங்க. ஒரு கேட்ரிங் இண்டஸ்ட்ரியில் இந்த அளவுக்கு ஒருத்தங்க வந்து பர்ஃபார்ம் பண்ணணுன்றது it is very hard. அது சினிமாவிலையும் கேட்ரிங்லையும் சேர்ந்து ஒரு விஷயத்தை அவர் செய்கிறாரு அப்படின்றது அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஹேட்ஸ் ஆஃப் கொடுக்கணும். ஸோ மாதம்பட்டி ரங்கராஜ் பார்த்தீங்கன்னா அவருடைய முழுக்க முழுக்க உழைப்புனால தான் இந்த அளவுக்கு அவர் வளர்ந்துருக்காரு. பட் அந்த உழைப்பையும் அவர் அந்த ஹார்ட் ஒர்க்கையும் கொஞ்சம் தக்க வச்சுக்கிறதுக்காக சில விஷயங்கள் தப்பு பண்ணாமல் இருந்திருக்கலாம். பட் அவர் பண்ணாரா பண்ணலையான்றதை there is a court decide பண்ணும். இப்போ நான் என்ன பேசுறேன்னா, நான் சொல்ற மிஸ்டேக்கை அகைன் நான் செய்ய விரும்பல. பட் ஒரு விஷயம் பொது வெளியில வருது அப்படின்னா, இப்போ யூடியூப்லையும் எக்ஸ் வலைத்தளத்துலையும் இன்ஸ்டாகிராம்லையும் ஃபேஸ்புக்லையும் ஒரு விஷயம் கண்டினியூஸாக நம்ம ஓப்பன் பண்ணாலே மாதம்பட்டி ரங்கராஜ் கிறிஸ்டல்டா, மாதம்பட்டி ரங்கராஜ் கிறிஸ்டல்டான்னு சொல்லிட்டு which is disturbing us. So இது மாதிரி வரும்போது இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தரை ஒருத்தர், அதாவது மாதம்பட்டி ரங்கராஜோடைய ரெப்புடேஷனை அவங்க ஜாய் கிறிஸ்டல்லா கொடுக்குற இன்ஃபர்மேஷன் வந்து அவரோட ரெப்புடேஷனை கெடுக்குது. ஸோ இந்த வீடியோ தாக்குதல் வேண்டாம். அந்த வீடியோ யார்கிட்ட போய் கொடுக்குறாங்க? அது ஒரு யூடியூபர் கிட்ட போய் கொடுக்குறாங்க. ஸோ அந்த யூடியூபர் என்ன காரணத்துக்காக அந்த வீடியோவை எடுத்து பொது வெளியில போடுறாங்க? என்ன ரீசன்? ஜாய் கிறிஸ்டல்லாக்கு நியாயம் கிடைக்கணும்னா, இல்ல மாதம்பட்டி ரங்கராஜனுக்கு நியாயம் கிடைக்கணும்? முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இன்கம் பேஸ்க்காக தான் இந்த வீடியோஸ் எல்லாமே ஒர்க் ஆகிட்டு இருக்கு. ஸோ மக்களே இதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. எந்த சேனலுமே வந்து அவங்களுடைய சுய வெறுப்புக்காகலாம் அவங்க வேலை செய்ய மாட்டாங்க. அவங்க வேலை செய்யற முதல் சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா because of the money. Sivasankari talks வந்து ஜாய் கிறிஸ்டல்லாவை என்கரேஜ் பண்ணி போய் நீங்கள் இப்படி பண்ணீங்க அப்படி பண்ணீங்கன்னு பேச சொல்றாங்க. பட் நான் என்ன சொல்றேன்னா, அவங்க பிரச்சனையை அவங்க கோர்ட்ல பார்த்துப்பாங்க. மோர் ஓவர் நீங்க போய் இன்டர்வியூ எடுக்கிறீங்கன்னா ஒருத்தரை தாக்கி ஏன் இன்டர்வியூ எடுக்கிறீங்க? ஒருத்தர் அவங்கள வந்து வீடியோல போட்டு அப்யூஸ் பண்ணி மாதம்பட்டி இப்படி பண்ணாரு அப்படி பண்ணாருன்னா, மாதம்பட்டி ரங்கராஜனுக்கு ஹேவிங் 2 பாய்ஸ், அவங்களுடைய லைஃப் என்ன ஆகுறது? அப்போது இந்த மாதிரி ஒரு வீடியோ தாக்குதல் பண்ணுறாங்க அப்படின்னா அவரோட பிஸ்னஸ் போய் நாளைக்கு மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து எந்த மிஸ்டேக்குமே பண்ணலைன்னு சொல்லி கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருச்சுன்னா அவரோட ரெப்புடேஷன் திரும்ப வருமா? அவருக்கு ஹைகோர்ட்டில் போய் டெஃபமேஷன் கேஸ் போட்டு உங்கள் மேலே வந்து காம்பன்சேஷனே போட்டு வாங்கினா கூட அவர் இழந்த மானமும் மரியாதையும் அவருக்கு திரும்ப வருமா? இதை தான் நான் அவர்கிட்ட கேட்டேன். சார் இதே பேட்டர்ன்ஸ் தான் சார், இப்போ நீங்கள் எப்படி அஃபெக்ட் ஆயிருக்கீங்களோ அதே பேட்டர்ன்ஸில் தான் என்னையும் வந்து அவங்க இப்போ அஃபெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்க்கு நம்ம எப்படி சார் ரியாக்ட் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ அவர் சிம்பிளாக சொன்னார், பார்த்துக்கலாம், வெயிட் பண்ணுங்க, ஒன்றும் இல்லை, லெட்டஸ்ட் பார்த்துக்கலாம், no issue. He's a gentleman. அவர் எதுவுமே இப்போ என்ன மாதிரி அவர் ஓப்பன் அப் ஆகி வீடியோ போடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. கூடிய சீக்கிரத்தில் நான் கேட்டிருக்கேன், வருவார். பட் இந்த சுச்சுவேஷனில் நான் என்ன சொல்கிறேன், மாதம்பட்டி ரங்கராஜுடைய உழைப்பு, கஷ்டம், இது வந்து அவர் ஒருத்தர் சார்ந்தது கிடையாது. அவரோட என்டையர் ஃபேமிலி, அவரோட என்டையர் டீம், அவர்கிட்ட வேலை செய்கிற என்டையர் எல்லாமே வந்து இதை சார்ந்து தான் இருக்காங்க. பட் இது எல்லாத்தையுமே மொத்தமாக இந்த பணத்துக்காக வேலை செய்கிற யூடியூபர்ஸ் வந்து அவருடைய லைஃப்பை டிஸ்டர்ப் பண்ணும்போது தான் எங்களுக்கெல்லாம் வந்து ப்ரெஷர் ஆகுது. அவருக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணுமேன்னு சொல்லி நாங்கள் அவருக்கு சப்போர்ட்டிவாக வீடியோ போடுறோம். Joy Cristella is very innocent. அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ஜஸ்டிஸ் கிடைக்கணும், அதுக்காக நாங்கள் ப்ரே பண்ணுறோம். பட் இது மாதிரியான ஒரு வீடியோ தாக்குதலை அவங்களும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாதம்பட்டி ரங்கராஜ் நினைச்ச ஒரு வீடியோ கொடுக்க முடியாதா? ஜாய் கிறிஸ்டலா பற்றி பேச முடியாதா? ஏன் அவர் பேச மாட்டாரு? Because அவர் வந்து ஜஸ்டிஸ் வரட்டும், கோர்ட்டில் பார்த்துக்கலாம், கேஸ் பண்ணிக்கலாம், அதில் என்ன ஆனாலும் சரி கோர்ட் கொடுக்குற ஜட்ஜ்மெண்ட்டுக்கு நம்ம வந்து ஃபேவராக அவங்க என்ன சொல்கிறாங்களோ ஒபே பண்ணிக்கலாம்னு அவர் இருக்காரு. பட் இந்த லேடி இது வந்து ஒரு ஃபால்ஸ் உமன்ஸ் கம்ப்ளைண்ட்டோ இல்லை இப்போ வந்து ட்ரூ உமன் கம்ப்ளைண்ட்டோ அது நமக்கு தேவையில்லைங்க. ஒரு பொது வெளியில் வந்து இந்த மாதிரி பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? ஸோ அதனால் எனக்கு வந்து நம்ம வீடியோ ஆரம்பிச்சிருக்கோம், Raj Media Powers னு ஒரு சேனல் போகுது. நம்மளை நம்பி ஒரு 25,000 to 30,000 audience வந்து நம்மளை பார்க்குறாங்க பேசுகிறத. ஸோ இந்த சுச்சுவேஷனில் நம்ம ஏன் அவருக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடாது? நம்மளை என்ன பேட்டர்னில் அந்த சேனல் அட்டாக் பண்ணுச்சோ அதே பேட்டர்னில் தான் அவரையும் அட்டாக் பண்ணுது. ஸோ இப்போ நானும் அவரும் ரெண்டு பேரும் பேசுகிறோம். பேசும்போது இதுக்கு என்ன சொல்யூஷன், இந்த மாதிரிலாம் போகிறாங்க, so we should be join together அப்படின்னு நாங்கள் பேசும்போது எங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்குது. அப்போது இதை நான் வந்து 2021லேயே பண்ணியிருக்கலாம். ஸோ இன்றைக்கி இறங்கி நான் பண்ணுறேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து இந்த சேனல் கம்ப்ளீட்டாக இருக்கக்கூடாதுங்க. இந்த சேனலில் வர வருமானமும் சரி அவங்க சன்னதியே அழிக்குங்க. இதெல்லாம் தப்பான ஒரு செயல். இது வந்து சட்டப்படி பார்த்தா அரசாங்கம் தான் இறங்கி இதை கேட்கணும். என்ன நீ தப்பு சொல்கிற? நான் ஓப்பனாக என் மேலே எந்த தப்பும் இல்லை, இது எல்லாமே மணி மோட்டிவேட்டட், ஒரு மாஃபியா கும்பல் இறங்கி பண்ணிட்டு இருக்கு. அவன் வந்து யாரை வேணாலும் ஜெயிச்சிருக்கலாம், என் பின்னாடி வரமாட்டான், என்ன அவனால ஜெயிக்க முடியாது, அதனால உட்காந்து அவன் அழுதுன்னு இருப்பான். நான் எங்கெங்கெல்லாம் போய் செருப்பு கட்டி விட்றேனோ அங்கெல்லாம் ஓடியாருவான். இதுதான் அவனோட பொழப்புன்னு நான் சொல்லிட்டேன். இப்போ அதே பேட்டர்னில் மாதம்பட்டி ரங்கராஜ் சஃபர் ஆகிறாரு. போயிட்டு வந்து ஏதோ ஒரு துணை நடிகை அவங்கள போய் தேவையில்லாமல் இன்டர்வியூ எடுக்கிறாங்க. இது எல்லாமே பணத்துக்காக மட்டும்தான் அந்த சேனல் செயல்பட்டு வருது. என்னை தயவு செஞ்சு நம்புங்க. என்னோட சேனலுக்கு 172 சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இருக்காங்கன்னு சொல்லி எல்லாருமே என்னை வந்து ஒரு கேலியாகவும் பார்க்குறாங்க. என் சரௌண்டிங்கில் நீங்கள் ஏன் வீடியோ போடுறீங்கன்னு கேட்குறாங்க. இதெல்லாம் தேவையானு நிறைய பேர் கொஸ்டின் பண்ணுறாங்க மக்களே. பட் நான் என்ன சொல்கிறேன்னா ஓப்பனாக ஆயிட்டோம். இது வந்து நம்ம சைலண்ட்டாக இருந்தால் நம்மளுடைய எஃபர்ட்ஸ் என்ன, நம்ம எந்த அளவுக்கு நம்ம உழைக்கிறோம், எந்த அளவுக்கு நம்ம சக்சீட் ஆயிருக்கோன்றது வெளியே தெரியாது. ஓப்பன் அப்பே நம்ம ஆகலை. ஸோ இப்போ ஆயிட்டதுக்கப்புறம் இருக்கிற நிலவரத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல எந்த விதமான ஷைனஸுமே கிடையாது. Because நான் இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணது என்னோட சுயநலத்துக்காக மட்டும் இல்லை, கம்ப்ளீட்டாக இந்த சேனல்னால பாதிக்கப்பட்ட எல்லாரும், எஸ்பெஷலி அவள் கிளிட்ஸ் அண்ட் சிவசங்கரி டாக்ஸில் பாதிக்கப்பட்ட யாராக இருந்தாலுமே தைரியமாக உங்களோட வீடியோ போஸ்ட் பண்ணி எனக்கு சொல்லுங்கள். நான் உங்களுக்கு என்னோட சேனலில் டெலிகாஸ்ட் பண்ணுறேன். நான் பயங்கரமாக அஃபெக்ட் ஆயிருக்கேன். இதனால இந்த ஃபேக்ட்ஸாக இந்த இப்படிப்பட்ட ஒரு மாஃபியா கும்பல்னால என்னோட லைஃப்லேருந்து எல்லாமே ஒரு ஜென்யூனாக போகணும்னு நினச்ச எனக்கே வந்து இந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு சொல்கிறாங்க. யாராக இருந்தாலும் சரிங்க, ஒரு இந்த மாதிரியான ஒரு தப்பு தப்பான ஒரு ஹிஸ்டாரிக்கல் இருக்குன்னா அது யாராக இருந்தாலும் தப்பாக தான் நினைப்பாங்க. அதுதான் ஃபேக்ட்ஸ். அதை நம்ம வந்து அது புரிஞ்சுக்கணும்னா உள்ளுணர்வு வேணும். ஸோ பையன் வந்து எப்படிப்பட்டது, அந்த உள்ளுணர்வு இல்லாமல் ஒருத்தர் புரிஞ்சிக்காமல் நம்மளை வந்து சண்டை போடுறாங்கன்னா அவங்கள வந்து நம்ம எந்த ஒரு ஃபோர்ஸுமே பண்ணக்கூடாதுன்றது நான் சொல்ல வர்றது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஜாய் கிறிஸ்டல்லா இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு நீங்கள் வீடியோ கொடுங்க, பேட்டி கொடுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. ஆனால் நீங்கள் கொடுக்குற பேட்டி அடுத்தவங்களை தாக்காத அளவுக்கு ரொம்ப டீசெண்டாக கொடுத்தீங்கன்னா அதுவே எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா மாதம்பட்டி ரங்கராஜும் சரி நீங்களும் சரி ஒன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பழகிருக்கீங்கன்னு சொல்கிறீங்க. இன் ஃபியூச்சர் அந்த ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு வந்து ஸ்மூத்தாக வரணும், உங்களுக்கு அதுக்கான ஒரு ரெமெடி கிடைக்கணும்னா தயவு செஞ்சு சண்டை போட்டு ஒரு ப்ராப்ளத்தை வந்து பெருசாக்கி அதை அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரீயூனியன் ஆகிக்கிறதுல it is very wrong. So இதுக்கு பின்னாடி இருக்கிறவங்கள பற்றி நீங்கள் யோசிங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இது மூலியமாக நாங்கள் தாழ்மையாக கேட்டுக்கிறோம். இதில் வந்து யாரையும் நாங்கள் வந்து உங்களையும் நாங்கள் பேசலாம், அவங்களையும் நாங்கள் சொல்லலை. இருந்தாலும் இந்த மாதிரியான மிஸ்டேக்ஸை கொஞ்சம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. Okay friends, thank you so much for வாட்சிங் my video. So இது மாதிரி இப்போ நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு நான் ஃபர்தராக போடுறேன், பாருங்கள். இன்ஃபர்மேஷன்ஸ் நான் கொடுக்குற கண்டென்ட் கரெக்டாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டென்ட் சரியில்லைன்னா சரியில்லைன்னு சொல்லுங்கள். ஸோ இன்னும் கொஞ்சம் நான் கோ த்ரூ பண்ணி உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரியான வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன் friends. Thank you so much. Please subscribe பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. Bye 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 bye.